அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி ஸ்டூடெண்ட்ஸுக்காகவே நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஓகே சர்டிஃபிகேஷனாக இருந்துச்சுன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். எந்த மெத்தடில் வந்து நம்ம எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த U G T R B, secondary grade exam டிஆர்பிலாம் நாம் கண்டக்ட் பண்ண கொஷின்ஸ் வந்து ஓவரால் வந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து தமிழ்நாடு கெசட்டில் நமக்கு பிஜிடிஆர்பிக்கு உண்டான சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நியூ சிலபஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹெவி கண்டென்ட்டு, ஹெவி சாப்டர், நிறையா யூனிட் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிட் வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு டிஎன் செட் எக்ஸாம் முடித்த பின்னாடி கூட பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, டிஆர்பியிலேருந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும் எந்த மந்த்தில் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரும், எந்த மந்த்தில் பிஜிடிஆர்பிக்கு உண்டான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா சிலபஸ்ஸு வந்து ஹெவியாக இருக்குது. நம்ம நம்மளுடைய மேஜர் சிலபஸும் ஹெவியாக இருக்குது. அதே சமயம் சைக்காலஜியும் படிக்கணும், தமிழும் படிக்கணும். ஸோ இப்போ இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். நியூ சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வருகின்ற டிசம்பர் மந்த்து ஃபஸ்ட்டு வீக்கிலேருந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா சூழ்நிலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ முன்கூட்டியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோமா ஸோ மேக்ஸிமம் இருக்கக்கூடிய டெஸ்ட் வந்து நம்ம கவர் பண்ணி முடிச்சிடலாம். ரெண்டாவது, லாஸ்ட்டாக நடந்த செகண்டரி கிரேடு டீச்சர்ஸ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இது வரைக்கும் டெஸ்ட்டு வச்ச கொஷின்ஸில் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து டைரெக்டாக கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெஸ்ட் பேஜில் கண்டக்ட் பண்ணால் ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினாலு டெஸ்ட் கொஷின்ஸ் பேப்பரில் இருந்து மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு கொஷின்ஸ் வந்து டைரெக்டாகவே செகண்டரி கிரேட் எக்ஸாமில் வந்து அப்படியே கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் எதுக்காக அப்படின்னா நம்ம ரிப்பீட்டடாக வந்து டெஸ்ட் வந்து நிறையா கண்டக்ட் பண்ணிக்கிட்டே வருவோம். அப் டு வந்து நீங்கள் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வரும். ஒன்ஸ் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த நேரத்தில் தமிழில் எடுத்து படிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஏன்னா நம்மளுடைய PG TRB newsyllabus அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது. ப்ளஸ் வந்து கோச்சிங் கிளாஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட் எல்லாமே டாபிக்ஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு அவங்களும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து தான் நடத்த போகிறாங்க. ப்ளஸ் வந்து டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம முன்கூட்டியே வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். க க கடைசியாக நடந்த இந்த செகண்ட் இயர் கிரேட் எக்ஸாமில் நம்ம கண்டக்ட் பண்ண ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தி ஆறு கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்த கொஷின்ஸ் பேப்பர்லேருந்து அப்படியே தான் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வருகின்ற டிசம்பர் மந்த்து நம்ம ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டென்த்து தமிழ் வந்து கம்பல்சரி படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து பொது இலக்கண பகுதி அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பொது இலக்கண பகுதினா என்ன சார் அப்படின்னா, நீங்கள் லோயர் கிளாஸில் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி, நமக்கு எது எதெல்லாம் தேவையோ டென்த்து தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிக்கு ஓரியன்டாக நமக்கு லோயர் கிளாஸ்லேயும் இருக்கும், அதே சமயம் லெவல்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் நம்ம டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் டென்த்து தமிழ் ப்ளஸ் பொது இலக்கண பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தஞ்சி டெஸ்ட்டு சீரீஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் கொஷின்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ இந்த ஆயிரம் கொஷின்ஸ் வந்து நீங்கள் தரவாக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். எதுக்காக அந்த நாலு கொஷின்ஸ் வந்து சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எப்பயுமே டிஆர்பி போர்டில் தமிழ் தகுதி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கொஷின்ஸ் ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் எப்பயுமே கேட்பாங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய டெஸ்ட் கொஷின்ஸ் பேப்பரில் வந்து மேக்ஸிமம் பாசிபிலிட்டி அத்தனை கொஷின்ஸும் உங்களுக்கு வந்துடும். அடுத்தது இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க. இப்போ பாயிண்ட் நம்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் யூனிட் யூனிட் வைஸாக நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணோம். அப்போ டென்த்து தமிழில் நமக்கு மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒம்பது யூனிட் வந்து இருக்குது இல்லையா? அதே மாதிரி டென்த்து தமிழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கூல் புக் எடிஷனில் நமக்கு வந்து சிக்ஸ்த்து யூனிட்டு பொறுத்த வரைக்கும் கலைஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதாவது கருணாநிதி பற்றி ஒரு டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த நியூ டாபிக்ஸும் நம்ம கம்பல்சரி படிக்கணும். ஏன்னா இதுல வந்து கொஷின்ஸ் வந்து அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம யூனிட் வைஸாக ஒவ்வொரு யூனிட்டாக வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸு அந்த டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி முடித்த பின்னாடி இந்த ஒம்பது யூனிட்டு கம்ப்ளீட் ஆன பின்னாடி உங்களுக்கு டூ யூனிட் வைஸு டெஸ்ட்டு வந்து இருக்கும். அதுவே டென்த்து தமிழ் பேஸ் பண்ணி இலக்கண பகுதி பேஸ் பண்ணி மறுபடியும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா டூ யூனிட் வந்து டூ யூனிட் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் ஃபைவ் டெஸ்ட்டு வந்து எழுதுவீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா three unit wise test tenth தமிழே மறுபடியும் யூனிட் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு ஃபஸ்ட்டு டெஸ்ட். அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் நாலு, அஞ்சு இந்த மாதிரி வந்து த்ரீ த்ரீ யூனிட்டாக நம்ம டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ ஃபோர்த்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் யூனிட் வைஸ் டெஸ்ட்டு. இந்த ஆஃப் யூனிட் வைஸ் டெஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நாலு டெஸ்ட்டு வந்து எழுத போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் யூனிட்டுக்கு ஒரு டெஸ்ட்டு, ஃபைவ் யூனிட்டுக்கு ஒரு டெஸ்ட்டு, மறுபடியும் வந்து ஒரு ஃபோர் யூனிட்டுக்கு ஒரு டெஸ்ட்டு, ஃபைவ் யூனிட்டுக்கு ஒரு டெஸ்ட்டு. ரிவிஷன் அதாவது நம்ம தமிழ் பொறுத்த வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் ஞாபகம் வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி டெஸ்ட்டு பேட்டர்னே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் யூனிட் வைஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டெஸ்ட்டு வந்து இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு. இந்த ரிவிஷன் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்ஸ் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி நம்ம டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சைக்காலஜி கண்டிப்பாக படிக்கணும். உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு உங்களுடைய மேஜர் கோச்சிங் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கண்டக்ட் ஏதோ டாபிக்ஸ் முடிக்கல அப்படின்னா அந்த நேரத்தில் ஹெவியாக வந்து டைம் எடுத்து நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரும் வந்து டெஸ்ட்டு வந்து கண்டினியூஸாக கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ டெஸ்ட்டு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் கொஷின்ஸ் பார்த்தோன்னே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் வந்து கொண்டு போயிடுவோம். ஓகேங்களா? So up to P G T R B notification வர வரைக்குமே உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து டெஸ்ட்டு வந்து இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு twenty five plus test series வந்து இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் இருபத்தஞ்சி, அதை காட்டிலும் அதிகமாக இருபத்தஞ்சுக்கு மேலேயும் வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓவரால் இத்தனை டெஸ்ட்டு எழுதுறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கீழ்கண்ட இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும், ஜாயினிங் வயா அப்படின்னு கொடுத்துருப்பேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ், நேமு, அட்ரஸில் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட்னு வந்து நீங்கள் சொன்னால் போதும். அதேமாரி இமெயில் ஐடி வந்து கம்பல்சரி கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கூகுள் ஃபார்மில் தான் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. இந்த கூகுள் ஃபார்மில் எதுக்காக நம்ம டெஸ்ட்டு கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் கிளாஸும் போய்கிட்டு இருப்பீங்க. அந்த நேரத்தில் வந்து உங்கள் கோச்சிங் கிளாஸில் டெஸ்ட் இருக்குது, ஸ்கூலில் வந்து ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் உங்களால் வந்து அந்த டெஸ்ட்டு எழுத முடியாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம கூகுள் ஃபார்மில் கொண்டு வரோம். இந்த கூகுள் ஃபார்மில் கொண்டு வர ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட்டு வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? லிங்க் ஓப்பன் பண்ணி எப்போ வேணாலும் டெஸ்ட்டு வந்து எழுதி பார்த்துக்கலாம். அடுத்த டெஸ்ட்டு வரத்துக்குள்ளே வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட்டு வைக்கிறதுனால உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் வந்து டைம் இருக்கும். இந்த சிக்ஸ் டேஸில் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம கூகுள் ஃபார்ம்லேயே டெஸ்ட்டு கொண்டு வரோம். சப்போஸ் உங்களுக்கு வில்லிங்காக இருக்குது, நான் டெஸ்ட்டு பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக உங்களுடைய டீட்டெயில்ஸு, நேமு இதெல்லாம் வந்து சென்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் மெத்தடுங்கிறது ஜிபே, ஃபோன்பே நம்பரு, இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட், ஸோ எது இருந்தாலும் ஓகே. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் ஜாயின் பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ண பின்னாடி தான் இந்த நம்பர் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிபே இல்லைன்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் பேட்ச்க்கு உண்டான வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம படிக்கக்கூடியது டென்த்து தமிழ் மட்டும் கிடையாது, லோயர் கிளாஸில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியும் படிப்போம். அதே சமயம் லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியும் நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட்டு கொண்டு போகிறோம். உங்களுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு இல்லை டீட்டெயில்ஸ் கேட்டாலும் டீட்டெயில்ஸ் கேட்கக்கூடிய நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா இதே நம்பர் தான். ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்கூட்டியே வந்து வருகின்ற டிசம்பர் மந்த்து ஃபஸ்ட்டு வீக் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த டெஸ்ட் சீரிஸ் முடிக்கிறதுக்கே நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் மந்த் இல்லைன்னா சிக்ஸ் மந்த் வந்து தேவைப்படும். ஸோ இதுக்கு நடுவில் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் உங்களுக்கு டெஸ்ட் வந்து கண்டினியூஸாக வரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரது கொஞ்சம் டிலே ஆகுதுனாலும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து டெஸ்ட்டு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.